Hello friends, welcome to itsdarushasamayal. இன்றைக்கி எல்லா வகையான வெரைட்டி ரைஸ், தயிர் சாதம், ரசம் சாதம், பருப்பு சாதம், சாம்பார் சாதம், சப்பாத்தி அப்படின்னு எல்லாத்துக்குமே சூட் ஆகிற மாதிரி ஒரு சூப்பரான முட்டை மசாலா வறுவல் தான் பார்க்க போகிறோம். முட்டையோட மசாலாலாம் ஈவனாக கூட்டாகி அருமையான ஒரு டேஸ்ட்டில் சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். நான் சொல்கிற இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்கிறவங்க அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் itsdarusha சமையலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் சூடானதும் 2 கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் இந்த கரண்டியில் 2 கரண்டி எண்ணெய் சேர்த்துருக்கேன். கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். காரத்துக்காக 2 பச்சை மிளகா இந்த மாதிரி கீரி சேர்த்துக்கலாம். முழுசாக சேர்த்தோம் அப்படின்னா வெடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் கீரி சேர்த்தா தான் கரெக்டாக இருக்கும். இது கூட 6 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி ரெண்டையும் இடித்து சேர்த்துக்கலாம். இடித்து சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு அரைச்சி சேர்க்குறத விட இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு சில ரெசிபிக்கு நம்ம இடித்து சேர்க்குறது நம்மளோட ரெசிபியோட சுவையை வந்து இன்னும் அதிகப்படுத்தும். இப்போ கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. முதல்ல நாம் இஞ்சி பூண்டு ரெண்டும் இடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பச்சை மிளகாய் சேர்க்குறப்போ வெடிக்கிறது வந்து கொஞ்சம் கம்மியாகும். மிதமான சூட்டில் வச்சு நம்ம இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வாசனை வரும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஸ்டவ்வை இன்னும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நாம் 2 கொத்து கருவேப்பிலையை இதோடு சேர்த்து வதக்கிக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிறப்போ ரொம்பவும் வெடிக்காது, தெரிக்காது எண்ணெய். இந்த மாதிரி நல்லா கம கமன்னு வாசனை வர அளவுக்கு வதக்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு பெரிய வெங்காயம் நல்ல பொடிசாக கட் பண்ணது அதையும் நாம் சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்தோம் அப்படின்னா முட்டையோட மசாலா வந்து நல்லா கோட்டாகி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா தனித்தனியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் கிடைக்கும். இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துடலாம். வெங்காயமும் சீக்கிரமாக வதங்கிரும். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறமா நம்ம தேவையான மசாலாவை சேர்த்துடலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள். இது எல்லாத்தையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு முட்டை வறுவல் நல்லா கலர்ஃபுல்லாக வேணும் அப்படின்னா நார்மலாக சில்லி பவுடர் சேர்க்குறதுக்கு பதிலாக காஷ்மீரி சில்லி பவுடர் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மசாலா நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறமா 4 முட்டையை நல்லா வேக வச்சு மஞ்சக்கருவை தனியாக எடுத்து 2ஆக கட் பண்ணியிருக்கேன். வெள்ளைக்கருவை இந்த மாதிரி ஒரு முட்டையை எடுத்து 8 பீசஸாக கட் பண்ணியிருக்கேன் நீல வாக்கில். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். முதல்ல நம்ம வெள்ளைக்கருவை மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மஞ்சக்கருவை இதை பெரட்டி விட்டதுக்கப்புறமா நம்ம சேர்த்துக்கலாம். முதலையே மஞ்சக்கருவையும் சேர்த்து நம்ம பெரட்டி விட்டோம் அப்படின்னா மஞ்சக்கரு உடஞ்சி நமக்கு ஒரு மாதிரி அந்த முட்டை கவுச்சி ஸ்மெல் வர மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டதுக்கு அப்புறமா நாம் மஞ்சக்கருவை சேர்த்துட்டு லைட்டாக மட்டும் நம்ம மசாலாவை அதில் கோட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக பெரட்டி விட்டால் போதும். முட்டையோட மஞ்சக்கரு சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி நம்ம பெரட்டி கொடுத்தோம் அப்படின்னா சூப்பராக சாப்பிட்ருவாங்க. இது எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு வேக விட்டுடலாம். அப்போ தான் அந்த மசாலா முட்டையோட நல்லா கலந்து சூப்பரான ஒரு வறுவலாக நமக்கு கிடைக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட முட்டை மசாலா வறுவல் ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை, நல்லா பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லியை தூவி ஒரு பெரட்டு பெரட்டி இறக்கணும் அப்படின்னா சூப்பரான ஒரு சைட் டிஷ் ரெடி ஆகிடுச்சு. காரம் நல்லா சாப்பிட்றவங்களா இருந்தால், விருப்பம் இருந்தால் ஃபைனலாக கடைசியாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி சேர்த்து இறக்கணும் அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, சிம்பிளான ஒரு முட்டை வறுவல் மசாலா ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே ஈஸியான டேஸ்டியான இந்த முட்டை வறுவல் மசாலா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்தது அப்படிங்கிற மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Until then bye, take care.